வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா?
நலமாக இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்று எல்லாமே ஒரு கொஞ்ச காலம்தான், எதுவுமே மனித வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்திலே எல்லாமே ஒரு கொஞ்ச காலம்தான். நன்மையாக இருந்தால் என்ன, அது தீமையாக இருந்தால் என்ன, இல்லை பருவங்களாக இருந்தால் என்ன, எல்லாமே ஒரு கொஞ்ச காலம்தான்.
நீர்க்குமிழி மாதிரி.
ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு மாற்றம் மாறுதல்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது இங்கே சினோ கொட்டுகிறது, பயங்கர சினோ. சினோ அடிச்சே எல்லாரும் நொந்து போயிருப்போம். என்றாலும் இந்த சினோ கூட ஸ்ப்ரிங் வரும்போது எல்லாம் உருகி பழைய நிலைக்கு வந்து சமரும் வந்து பூக்கண்டுகள் பூக்கும். அதுவும் ஒரு காலம். பாலிய சிநேகிதம் என்பார்கள். அந்த சிறு வயதில் நாங்கள் டேக்கருக்கு போகும்போது எங்களுக்கு உறவு என்றா என்ன, ஃப்ரெண்ட்ஸ் என்றா என்னன்றே தெரியாது. ஒரு 2-3 வயதில் அறியாத வரும்.
அறியாத பருவம்.
அந்த வயதில் நட்பு என்றால் என்ன என்று தெரியாத புரியாத வயதில் அந்த உறவுகளை ஆசிரியர்கள் உருவாக்கி அந்த நட்புகளுக்கு ஒரு அரும்பு வைத்தால் போல் 2 பேரை சேர்த்து விடுவார்கள். அதுவும் ஒரு நட்பின் ஆரம்பம். அடுத்து ஹைஸ்கூல் போகும்போது பருவமடைந்து பக்குவப்பட்ட போது ஏற்படும் நட்பு அது ஒரு இனிமையான நட்பு தான். நட்பு என்றால் என்ன, ஏன் எங்களுக்கு நட்பு தேவை என்ற உணர்த்தும் காலங்கள் அந்த காலங்கள். அடுத்து அவர்கள் படிப்பை முடித்து யூனிவர்சிட்டி போகும்போது அங்கே வகை வகையான மன உணர்வுகளுடன் தேவைக்கு ஏற்ப தேவதைகள் உலாவரும் காலம் அந்த யூனிவர்சிட்டி காலம். அந்த காலத்தில் இனக்கவர்ச்சியினால் பலர் பலவிதமான நட்புகளுடன் அங்கே உருவாவது உண்டு. ஆனால் அங்கிருந்து தங்கள் வாழ்க்கை துணைவியையும் வாழ்க்கை துணைகளையும் பலர் தேடிக்கொள்வதும் உண்டு.
பருவகாலம்.
பலர் அங்கு சேர்ந்து பிரிவதும் உண்டு. பலர் அங்கே சேர்ந்து அவர்கள் வாழ்க்கையை முன்னெடுப்பதும் உண்டு. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலத்தில் நடந்து போய்கொண்டே இருக்கும்.
பசுமை நிறைந்த நினைவுகள்.
உண்மை. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான நட்புகள் உறவுகள் அவ்வப்போது தோன்றி மறைவதுண்டு. பயணப்படுவதுதான் மனித வாழ்க்கையோ. எது எப்படி இருந்தாலும் யாரும் பழைய காலத்து நட்பை பற்றி அல்லது பழைய காலத்து பால்ய சிநேகிதத்தை பற்றி நினைத்து பார்ப்பதும் இல்லை, அதை நினைத்து பெருமைப்படுவதும் இல்லை. எல்லாமே மறந்து மறந்து போகிறது. மறப்பதுதான் மனித வாழ்க்கையோ. அப்படி எல்லாமே ஒரு கொஞ்ச காலம்தான், எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு விதமான நட்புகள் வந்து சேரும் வாழ்க்கையில். சிலர் வாழ்க்கையை வளம்படுத்துவார்கள், சிலர் வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு பாடத்தை படிப்பித்து விட்டு போவார்கள்.
கூட பாடம் தான் படிப்பிப்பார்கள்.
இளம் வயதை அல்லது திருமண வயதை அடையும் போது ஒவ்வொரு ஆணும் அவர்களுக்கு பிடித்த ஆண் பெண் கிடைப்பது அவர்கள் திருமணம் செய்யும் வரையில் தான். அவர்கள் அப்பா அம்மா முக்கியமாக இருப்பார்கள். ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அவர்கள் திருமணம் முடிக்கும் வரை அவர்களுடைய குடும்பம் அப்பா அம்மா தான் முக்கியம். பின்பு திருமணம் முடித்த பின்பு அவர்களின் சொந்த வாழ்க்கையே முக்கியமாக இருக்கும் தெரியும். மெல்ல மெல்ல பெற்றார்களின் எண்ணங்கள் குறையத் தொடங்கும்.
அப்பா அம்மா சகோதரன் பற்றிய நினைப்புகள் படிப்படியாக குறைய தொடங்கும். அப்படியே அவர்களுடன் கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் உறவும் இருக்கும். திருமணம் முடிக்க முன்பு அண்ணா என்றால் உயிரை கொடுக்கும் சகோதரியும் சகோதரிக்காக உயிரை கொடுக்கும் அண்ணன்களும் நிறைய பேர் இருப்பார்கள். எம்மில் தங்கை உறவு என்பது அபரிமிதமானதாக இருக்கும். அண்ணன் என்பவர் தன் தங்கைக்காக தன் உயிரையே விடுவதாகவும் இருப்பார். பின்பு அந்த தங்கை திருமணம் முடித்ததும் அவர்களின் பாச பிணைப்பில் மெல்ல மெல்ல தொய்வு ஏற்பட்டு தங்கை தன் கணவன், தன் குடும்பம், தன் பிள்ளைகள்.
நீங்கள் சொல்றது உண்மையும் இருக்கு. ஆனால் இந்த வெளிநாட்டுல வந்து பணம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. பணம் இருந்தால் சொந்தங்கள் உண்டாடும், சகோதரங்கள் உண்டாடும். பணம் இல்லையோ ஒதுக்கி விடுவார்கள். அது இந்த வெளிநாட்டு வாழ்க்கை அப்படித்தான்.
என்றாலும் சகோதரன் என்று வரும்போது கொஞ்சம் அன்புகள் பாசங்கள் இருக்கும் என்று நினைக்கின்றோம்.
ஆமாம், அது உண்மை, அது உண்மை. வெளிநாடு இல்லை, அது எங்கேயும் இப்படியான சுச்சுவேஷன் இருக்கு. அது காலநிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் இருக்கும். ஆனா 100க்கு 100 அப்படி பிள்ளையா நடக்குதுன்னு இல்லை. ஆனா ஒரு 50-50ன்னு சொல்லலாம்.
இப்படி எல்லா உறவுகளுமே ஒரு கொஞ்ச காலம்தான். அவர் அவர்களுக்கு என்று சொந்த வாழ்க்கை வரும்போது அவர் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை நோக்கி போய்கொண்டே இருப்பார்கள். அப்படி பிரயாணப்படுவதுதான் மனித வாழ்க்கை என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு பெண் தன் அப்பா அம்மாவுடன் ராணி போன்று இருந்துவிட்டு பின்பு தனக்கு ஒரு வாழ்க்கை வந்ததும் அப்பெண் அங்கு இருந்து தன் சொந்த வாழ்க்கையை நேசித்து அங்கே போய்விடுவார். எப்பவாவது தன் அப்பா அம்மாவிடம் வருவார், பேசுவார், கதைப்பார். மெல்ல மெல்ல அவர்களையும் மறந்து போய்கொண்டே இருப்பார். இதுவும் ஒரு வாழ்க்கை, இதுவும் கடந்து போகும். அந்த நேரத்தில் அப்பா அம்மாக்கள் கவலைப்பட்டாலும் இதுதான் வாழ்க்கை, இதை அவர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பிள்ளைகள் தன்னோட இருப்பதையே எல்லா பெற்றோரும் விரும்புவார்கள். ஆனால் இது காலத்தின் கட்டாயம், அவர்கள் பிரிந்து போய்விடுவார்கள். எல்லா மனிதர் வாழ்க்கையிலுமே ஒன்றை விட ஒன்று சிறந்த உறவாக இருப்பதுதான் மனித வளர்ச்சியின், மனித முதிர்ச்சியின் வெளிப்பாடும் தேடலும் அதுவே. அதுதான் இயற்கையின் நியதியோ. மனித வாழ்க்கையில் எல்லா உறவுகளுக்கும் ஆரம்பமே நட்பில் இருந்துதான் உருவாகிறது. இந்த நட்பில் இருந்துதான் காதலும் உருவாகிறது. அப்படி உருவாகிய இந்த நாட்களில் இருந்துதான் திருமணம் வரை உயரிய இந்த பந்தமும் உருவாகிறது. கடைசி வரை எனக்கு நீதான் என்று கணவனும் உனக்கு நான் தான் என்று மனைவியும் நினைத்து செயற்படும் உறவு இந்த கணவன் மனைவி உறவு.
அதாகப்பட்டது. நீங்க என்னதான் பிரிவுகள் இருந்தாலும் கணவன் மனைவி உறவு தான் சிறந்த இல்லை, தொடரும். அதுதான் லாஸ்ட் பண்ண லோங்க, லாஸ்ட் லோங்க.
அதற்காகத்தான் கடவுள் அந்த கணவன் மனைவி உறவின் காலத்தை கூட கூட்டியிருக்கிறார். ஒரு நல்ல ஆத்மார்த்தமான நட்பும் ஒரு கணவன் மனைவி உறவுக்குமே அதிகம் 60 வருடங்களாக குறைந்தது 60 வருடங்கள் வரை சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாழ்வு என்று சொன்னால் அதிகூடிய காலம் உள்ள நட்பு இந்த கணவன் மனைவி உறவும் ஒரு தூய்மையான நட்புமே தான். இந்த உண்மையான உறவை மனிதர்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அவர்களுடைய 60 வருட வாழ்க்கை சொர்க்கமாக இருக்க சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றது.
உயர்ந்த வாழ்வு என்று மனிதர்களால் போற்றப்படுகிறது இந்த வாழ்க்கை. இப்படியான இந்த உயர்ந்த நட்பு கூட சில வாழ்க்கையில் கொஞ்ச காலத்தில் அழிந்து விடுவதும் உண்டு. இது அவர்களின் துர்ப்பாக்கியமே. ஏன் இப்படி நடக்கிறது? ஒரு திருமணம் ஏன் இப்படி உடைகிறது? ஒரு கணவனோ அல்ல மனைவியோ திருமணத்தின் பின்பு திடீரென்று இறப்பது இது ஏன் என்றால் இதுக்கு யாருமே மறுமொழி சொல்ல முடியாது. இதனால் தான் இது ஏற்படுகிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. எது எப்படி இருந்தாலும் மனித வாழ்க்கை எல்லா உறவுகளும் ஒரு கொஞ்ச காலம்தான். இந்த நட்பும் திருமண வாழ்க்கையுமே தான் சற்று அதிகமான காலம். எனவே மணமுடித்த தம்பதிகள் திருமண வாழ்க்கையில் இருந்து உங்கள் வாழ்க்கையை அனுபவியுங்கள். நல்ல நண்பர்களுடன் இருந்து உங்கள் வாழ்க்கையை நட்புடன் கொண்டாடுங்கள். இந்த ரெண்டு வாழ்க்கையும் அபரிமிதமான சொர்க்கமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைப்பது ஒரு வரம். உறவுகள் என்றும் தொடர் கதையே. மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.